Peralai நேயர்களுக்கு வணக்கம். நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகள் நேற்று வெளியாகியிருந்தது. அதில் பிஜேபி தனிப்பெரும்பான்மை இழந்து 240 தொகுதியை தனியாக ஜெயிச்சிருக்காங்க. மேலும் அவங்களுடைய என்டிஏ கூட்டணி 296 தொகுதிகள் பக்கமாக ஜெயிச்சிருக்காங்க. இந்தியா கூட்டணி மொத்தமாக சேர்த்து 234 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க. தொங்கு நாடாளுமன்ற ஆட்சி அமையிருக்கிற நிலையில ஒருவேளை சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் இந்தியா கூட்டணி பக்கம் வந்தால் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கிறது வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசப்படுது. மேலும் உத்தரப்பிரதேசத்திலேயே பிஜேபி கோட்டை விட்டுறதா பார்க்க முடியுது. இதை பற்றியெல்லாம் மக்கள் நினைக்கிறாங்க அப்படிங்கிறதா கேட்டு தெரிஞ்சுக்குவோம்.
மூணாவது வாட்டி ஒருத்தரே உண்மையே எங்களுக்கு விருப்பம் இல்லை. ஜிஎஸ்டி வரியெல்லாம் குறைச்சிருந்தா பரவாயில்ல. ஒரு ரொம்ப வறுமை கோட்டு கீழே இருக்கிறவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஒரு திட்டங்கள்லாம் போடுறாங்க. ஒரு திட்டம் பிடிக்க மாட்டேங்குது. பிளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே இருக்கும். ஆனா மாறி இருந்தா நல்லா இருக்கும்.
நாங்கள் எதிர்பார்த்தது வந்து காங்கிரஸ் வரணும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னு கேட்டாக்கா அவர் 10 வருஷம் ஆண்டுகிறார்ல, போதுமா அவர் போகலாம் அப்படின்னு நினச்சி பார்த்தோம். ஆனால் இவங்களும் ஒன்றும் செய்யல. 10 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டவங்க அவங்க தான், மாறி மாறி தான் ஆண்டாங்க. ஒரே இடம் 5 வருஷம் போது பயமாக்குதா? மக்களுடைய திசை யாராலையும் எலெக்ஷன்ல ஒன்றும் சொல்ல முடியாது. ஒன்றும் வாரணாசியில் வந்து தேர்தல் கமிஷன் அதிகாரியா என்ன பண்ணிட்டாரு, மோடி வந்து பின்தங்கி இருக்கிறாருன்னு சொன்னாங்க. அவங்கள 6000 ஓட்டு வித்தியாசத்தில் முன்னணி இருக்கிறான்னாங்க. கட்சியில் பார்த்தா இத்தனாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் கம்மி ஓட்டு தான் இருந்தாலும் இத்தனாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றான்னு சொல்லிட்டாங்களே.
நாங்கள் எதிர்பார்த்தது வந்து காங்கிரஸ் வரணும் எதிர்பார்த்தோம். பிஜேபி வருது. கூட்டணி கட்சியில் வந்து 533 சீட்டு, இந்திய கூட்டணியில் வந்து 232. யார் ஆட்சி அமைத்து அமைப்பு போடணும், மக்கள் எல்லாம் சரிதான், மக்கள் சேவை செய்யணும். அது பிஜேபி இருக்கட்டும் காங்கிரஸ் இருக்கட்டும், எனக்கு தேவையில்லை. யார் ஆட்சி அமைச்சு உட்கார்ந்தாலும் நாட்டுக்கு நன்மை செஞ்ச போதும்.
இந்தியா கூட்டணி வந்து 300 சீட்டு மேலே வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் பிஜேபி வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியா, நேஷனல் மீடியாலாம் வச்சுன்னு ஒரு போலியான கருத்து கணிப்பு கொடுத்து வெற்றி பெறலான்னு பார்த்தாங்க. ஆனால் இது வந்து ஜனநாயகத்துக்கும் கான்ஸ்டியூஷன் கிடைச்ச வெற்றியாக நாங்கள் நினைக்கிறோம். இந்த வெற்றியே பெரிய விஷயமா நினைக்கிறோம் நாங்கள். இதில் என்னென்ன மிஸ்டேக்னு பார்த்து அது வருங்காலங்களில் அதை சரி செஞ்சு மீண்டும் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறுன்ட்டு ஆட்சி அமைச்சு பாசிச பிஜேபிக்கு நிரந்தரமான தீர்வு ஆர்எஸ்எஸ்க்கு முடிவு கட்டணும்னு சொல்லிட்டு நாங்கள்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கிறோம்.
எனக்கு காங்கிரஸோட கம்பேர் பண்ணிங்கன்னா இந்த போன 10 வருஷம் இந்த 10 வருஷத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் இருக்குது.
சரி,
அதனால் எனக்கு மோடி வந்தது எனக்கு பெஸ்ட்டு தான்.
ராமர் கோயில் அமைஞ்ச அயோத்தி தொகுதியிலே வந்துட்டு தோத்து போயிருக்காங்க பிஜேபி. அதை எப்படி பார்க்கலாம்?
ஆனால் அந்த ஒரு விஷயத்தில் வந்து பொறுத்த வரைக்கும் என் மத அரசியல்ன்றது தேவையில்லைன்னு நினைக்கிறேன்.
ஆனால் அந்த பிரச்சாரம் முழுக்க மத அரசியல் தானே முன்னெடுத்துட்டு போனார் பிரதமர்.
அதை தான் சொல்கிறேன். அதனால தான் அவங்க அடி வாங்கினாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியான்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதத்தையோ ஜாதியோ சம்மந்தப்பட்டது கிடையாது. ஏன்னா எல்லா மக்களும் எல்லா தரப்பு மக்களும் இங்கே வாழ்கிறோம் அப்படின்றப்போ மதத்தை பேஸ் பண்ணி அவங்க போனது தான் அவங்க பண்ண தப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான்.
பிஜேபிக்கு ஒரு தோல்வி தான். போன எலெக்ஷன்ல அவங்க எவ்வளோ பெரும்பான்மையோட வந்தாங்க அப்படின்றது மக்களுக்கு தெரியும். இந்த வாட்டி அவங்களுடைய ஓட்டு சதவீதம் எவ்வளோ குறைஞ்சிருக்கு, மக்களிடத்துல அவங்க மேலே உள்ள அதிருப்தி எவ்வளோ இருக்குன்றது இந்த ரிசல்ட் மூலியமா அவங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. அதனால அவங்களே புரிஞ்சிருப்பாங்க. போன தடவை தனி மெஜாரிட்டியோட வந்ததுனால தான் அவங்க வந்து யாரும் நம்மளை வந்து எதிர்த்து கேட்க ஆளு கிடையாதுன்றனால தான் அவங்க இந்த பாராளுமன்றத்தில் அவ்வளோ ஒரு இதாக கூக்குலாம் பண்ணிட்டு இருந்தாங்க அவங்க. இப்போ 232 இடத்துக்கு கிட்ட காங்கிரஸ் உள்ள வந்திருக்கு இதோட. இப்போ அவங்க எதிர்த்து அவங்களால பேச முடியாத நிலைமையில இருக்காங்க. ஏன்னா இப்போ ஆள் பலம் அதிகமாக இருக்கு எதிர்கட்சிக்கு. அப்போ இந்த வாட்டி வந்து அவங்க ஓட்டு வாங்குறதுல அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்மளுடைய செல்வாக்கு சரிஞ்சு போச்சு அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும்.
ரிசல்ட்டை வந்து எதிர்பார்த்ததான் சார் இது. திமுக வந்து ஆனால் நம்ம கம்மியாக கொஞ்சம் எதிர்பார்த்தோம். அதாவது எத்தனை சீட்னா ஒரு 35, 34 அப்படி எதிர்பார்த்தது. ஆனால் 39, 40 வந்திருக்கு. ஆமாம்,
இந்திய அளவில் இந்தியா கூட்டணியோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி பாக்குறீங்க?
இந்தியா அளவில் வந்து நம்ம rahul gandhi தான் எதிர்பார்த்தது, காங்கிரஸ் தான் எதிர்பார்த்தது. காங்கிரஸ் வந்து
240 30 ஜெயிச்சிருக்காங்க.
200 கூட்டணி தான். அவங்க வந்து தனி சீட்டு 100 தான் ஜெயிச்சிருக்காங்க. அவங்க அந்த நம்ம கூட்டணி rahul gandhi கூட்டணி தான் எதிர்பார்த்தது, அது மிஸ் ஆயிடுச்சு.
ரைட்டு. இல்லை, இப்போ வரைக்குமே சான்ஸ் இருக்குன்னு சொல்றேன்.
ஆமாம் ஆமாம், இருக்குது, சான்ஸ் இருக்குது.
ஏன்னா கூட்டணி
2 பேர் கையில் இருக்குன்னு சொல்கிறாங்க. சந்திரபாபு நாயுடும் நம்ம
நீங்க எப்படி எதிர்பார்க்குறீங்க?
அவங்க மாறணும். அதாவது சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் இந்த ஒரு வாட்டி அவங்க யோசனை பண்ணி 10 வருஷம் மோடி ஆண்டுட்டாரு, rahul gandhiக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம், காங்கிரஸுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்றத அவங்க ஒரு முடிவு பண்ணால் நல்லா இருக்கும் அது.
சரி, இப்போ 370 தொகுதி ஜெயிப்புன்னு சொன்ன பிஜேபி 240 தான் ஜெயிச்சிருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அது இன்னும் அது கூட வந்துடக்கூடாது சார். ஆமாம், இன்னும் கம்மியாக வந்திருக்கணும். அது 240 வந்துடக்கூடாது.
சரி,
150, 130க்குள்ளே சுருட்டி இருக்கணும். சில மாநிலங்களில் அவங்க இன்னும் மாறாமே அப்படியே இருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள 5-6 மாநிலம் வந்து என்னதான் தலைக்கப்புறம் நின்னாலும் போட மாட்டாங்க. ஆனால் அந்த சிக்கிம், அருணாச்சல பிரதேசம் அந்த மாதிரி பாமர மக்கள் உள்ள இடத்துல கொஞ்சம் அதிகப்படியாக வந்திருக்காங்க, அவ்வளோதான்.
தமிழகத்தை பொறுத்தளவுக்கு எல்லாமே 40 வரணும், அந்த உறுதி எல்லாருக்கும் தெரியும். மத்தியில் தான் மாறிடுச்சு, காங்கிரஸ் வரணும். யாருக்கும் மெஜாரிட்டி கிடைக்கல.
நீங்க வருவான்னு நினைக்கிறீங்களா?
மத்தியில் காங்கிரஸ் தான் வரணும். 10 ஆண்டு காலம் பிஜேபி ஆண்டு ஒன்றுமே மக்களுக்கு ஒன்றும் ஒரு பலனும் கிடையாது. அது தமிழகத்துக்கு சுத்தமாக கிடையாது.
சரி,
தமிழகத்துக்கு எந்த துறையிலையும் எதுவுமே எப்படியும் கிடையாது. நிவாரணம், போக்குவரத்து எதுவுமே கிடையாது. அதனால் மத்தியில் காங்கிரஸ் வரணும்.
ஒருவேளை பிஜேபி மூணாவது முறையா வந்துச்சுன்னா அது எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
வந்துட்டுன்னா பல விடயம் எல்லாம் நடக்கும். அமலாக்கத்துறை விட்டு ஒன்றை பண்ணுறது மிரட்டல அது இது போக்குவரத்து அதிகரிக்கும்.
ஆனா அவங்க பெரும்பான்மை இழந்திருக்காங்கல்ல.
ஏந்திருக்காங்க, பண்ண முடியாது. யாரோட ஆதரவு தேவை. 272 சீட்டு இருந்தால் தான் மெஜாரிட்டி. இப்போ அவங்க வந்து கம்மியாக 30-40 சீட்டு கம்மியாக இருக்காங்க. அதை பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் மத்தியில் காங்கிரஸ் வந்து நல்லாயிருக்கும்.
ஒரு காங்கிரஸ் வந்தால் விலைவாசியில் கட்டுக்குள்ளே வரும்.
ம்
ஆட்சி மோடி ஆட்சி வந்தால் அந்த election தான் சிலிண்டர் விலை மற்ற விலை குறைக்கிறாரு. மற்றபடி வந்து பெரிய பெரிய அம்பானி பெரிய பெரிய தொழிலதிபர் தான் பணத்தை சேர்க்குறாரு. ஏழை மக்களுக்கு ஒரு லோன் எடுத்தால் கூட சீலு வச்சுறாங்க, இது பண்ணுறாங்க, செக்யூரிட்டிக்காரங்க எல்லாம் பண்ணுறாங்க.
ம்
ஏதோ rahul gandhi வந்தால் மக்களுக்கு நல்லா செய்யணும்னு எதிர்பார்த்துருந்தாங்க. எப்படின்னா மக்கள் ஏதாவது அவங்க வட மாநிலத்தில் அப்படி இது பண்ணிட்டாங்க. தமிழ் மக்கள் நல்லா புரிஞ்சு இது செஞ்சிச்சு, அங்கே அது போல் பண்ணிட்டாங்க. அது இது அது மக்களை உணர்ந்து பார்த்து செய்யணும். அது வந்து சரி அடுத்த சான்ஸ் rahul gandhi ஒரு இள வயசு கொடுத்து பார்க்கலாம், எப்படி 5 வருஷம் செய்கிறாரு அப்படின்னு மக்கள் ஒரு சான்ஸ் கொடுக்கலாம்.
ம்
அப்புறமேட்டு எப்படி வேணும்னா மாற்றிக்கலாம், அது பண்ணலாம்.
இப்போ வரைக்குமே உங்களுக்கு ஆட்சி அமைக்க ஆசையா?
ஆசை. ஆமாம், மக்களை நடுத்தர எங்களுக்கு போல் மூட்டை தூக்குற ஆளுக்கு இப்போ பாத்ரூம் நாங்கள் குளிக்கிறதுலாம் 30 ரூபா ஒரு நாளைக்கு ஆகுது.
ரைட்.
கேட்டால் விலைவாசி ஏறி போச்சுன்றான். பாத்ரூம் சும்மா வெளியே உள்ளே போய் வந்தாவே 10 ரூபா ஆச்சு. ஒரு நாளைக்கு கூலிக்காரங்க போனால் 30 ரூபா 40 ரூபா போனால் கூட 50 ரூபா ஆயிடுது. குளிக்கிறதுக்கு 30 ரூபா ஆயிடுது. எல்லா விஷயம் விலைவாசி ஏறி போச்சு. ஒரு எல்லாம் போய் டோரு கீரு எல்லாத்தையும் போய் எல்லாத்தையும் ஒரு வீடு கட்ட போனால், ஒரு கவர்மெண்ட் வீடு போனால் டோரு கீரு போய் எடுக்க போனால் சிஐசி வரி அந்த வரி இது போட்டு எடுத்துடுறாங்க. எல்லாமே ஏழை மக்கள் தான் பாதிக்கப்படும்.
சரி, மூணாவது வாட்டி மோடி ஆட்சி வந்தால் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நாடு ஒன்றுமில்லாத தான் போகும். விலைவாசி அதிகம் தான் இருக்கிற பணக்காரங்க பணக்காரன் தான் இருக்க முடியும். ஏழைங்க அடிமட்டத்து தான் ஆகிடும். அதான் ஒரு இது.
காங்கிரஸ் எதிர்பார்த்தோம், மோடி உக்காந்தாரு. காங்கிரஸ் வந்து தான் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் வந்தது ரொம்ப நல்லது.
நாங்கள் வந்து இந்தியா கூட்டணி நல்ல அமோக வெற்றி பெறும் எதிர்பார்த்தோம். ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல. 234 தொகுதியில் இந்தியா கூட்டணி வந்து வின் ஆயிருக்காங்க. இது இல்லாமல் தமிழ்நாட்டில் வந்து 40-40 எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக அந்த 40-40 சேலரியாக அமோக வெற்றி பெற்றுச்சு. அதாவது 4 லட்சம் காஞ்சிபுரம் 4 லட்சம் ஓட்டு, 5 லட்சம் ஓட்டுலாம் வின் ஆயிருக்காங்க. 3 லட்சம் ஓட்டுலாம் வின் ஆயிருக்காங்க. அதில் வந்து பிஜேபி தமிழ்நாட்டில் 10 தொகுதியில் வந்து டெபாசிட் கிடையாது. அது இல்லாமல் அதிமுக வந்து 10 தொகுதி டெபாசிட் கிடையாது. டெபாசிட் ஏன் ஓ பன்னீர்செல்வம் பாருங்க, டெபாசிட் இல்லாமல் அவர் அவர்லாம் நிற்கிறதுக்கு வந்து அவர் எப்படியாப்பட்ட ஆள் ஓ பன்னீர்செல்வம். அந்த அம்மா இருக்கும்போது 4 தடவை முதலமைச்சர் பதவி கொடுத்துருவாங்க. அவங்களாம் அப்பப்போ போகும்போது அவங்களும் அவரை நிற்க வச்சு போவாங்க. நீ தான் சிஎம் சொல்லி நிற்க வச்சு போவாங்க. அவர்லாம் வந்து நிற்கிறதுக்கு வந்து ஒரு இதே கிடையாது. இப்போ அவருடைய பெருமையை அவரே கெடுத்துட்டார்.
ரிசல்ட்டை வந்து காங்கிரஸ் தான் பார்க்குறேன். இவங்க வந்து மோடி வந்து ஜெயிக்கல, காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்குது. ஆனால் இவங்க வந்து எப்படியோ வெற்றி பெற்றுன்னு இது பண்ணுறாங்க. கூட்டணியில தான் இவங்க ஜெயிக்க இது பண்ண முடியும். இவர் தனியாக மோடிலாம் எதுவும் பண்ண முடியாது. நாயுடு, நிதிஷ்குமார் ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் அவங்க பதவியில இருக்க முடியும். இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா மோடி வந்து இப்போ தனியாக எதுவும் பண்ண முடியாது, எதுவும் பேச முடியாது. அதுதான் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இவங்க ரெண்டு பேரும் யார்கிட்ட வராங்களோ பார்த்து தான் இது பண்ணணும்.
ஆரம்பத்துல 370 தனியா ஜெயிப்போம், 400 கூட்டணியோட ஜெயிப்போம்னு சொன்னவங்க இப்போ 290 கீழே குறைஞ்சிருக்காங்களே, எப்படி பாக்குறீங்க?
அதுக்கு என்ன காரணம்? முஸ்லீம் மக்கள் மீது வெறுப்பு உண்டாக்குனாரு. முஸ்லீம் மக்கள் ஓட்டு போடல, கிறிஸ்தவ மக்களும் ஓட்டு போடல. மூணாவது வந்து மணிப்பூர்ல வந்து பெண்கள் நிறுவனம் நடந்து இந்திய நாட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. இதனால வந்து மணிப்பூர் இது ஒரு காரணம். இந்து மக்களே ஓட்டு போடல. அதுவும் முக்கியமா தமிழ்நாட்டில் இந்து மக்கள் யாரும் ஓட்டு போடல. தமிழ்நாட்டில் 40மே ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெற்றுள்ளது. ஒரு இடம் கூட வரல. பிஜேபி என்ன சொல்லுவாங்க, கால் ஊன்றுவோம் கால் ஊன்றுவான்னாரு, காலே ஊன்ற முடியல. இங்க தளபதி ஸ்டாலினும் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் இருக்கும் வரைக்கும் இங்க தமிழ்நாட்டில் பிஜேபி கால் ஊன்றவே முடியாது.
எல்லா இடத்துலையும் பார்த்துக்கலாம் நீங்கள் ஓரளவுக்கு. 10 வருஷம் ஆட்சி அமைஞ்சதுக்கு அப்புறம் யாருமே அடுத்து இது பண்ண மாட்டாங்க. இப்போ இவங்க வந்துட்டு கூட என்னை பொறுத்தளவுக்கு சில பேர் புரிஞ்சிக்காம ஓட்டு போடுறது தான் அவங்க வந்து வந்ததுக்கு காரணம், புரியுங்களா? அது இல்லாமல் இந்த போலி ஓட்டுன்னு சொல்கிறாங்க, அது உண்மையான நமக்கு தெரியாது. இருந்தாலும் நல்லா மோடியை பற்றி தெரிஞ்சவங்க, இந்த ஆட்சியை பற்றி தெரிஞ்சவங்க கண்டிப்பாக ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. இது வேற ஏதாவது நான் சொல்லுங்க.
அது மக்கள் செல்வாக்கு குறைஞ்சிச்சு. அது மக்களுக்கான கேள்வி, நமக்காக கிடையாது. மக்கள் இப்போ செல்வாக்கு தான் அது. ஓட்டு போகிற உரிமை நம்மளுக்கு மட்டும் கிடையாது, மக்களும் உண்டு.
மக்கள் என்ன தேர்ந்தெடுக்கிறார்களோ அவங்க தான் பிரதமர்.
இதுவே இந்த வெற்றியே வந்து போலியான வெற்றின்றோம் நாங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. ஃபுல்லாக நேஷனல் மீடியாவையும் ஃபுல்லாக இங்கே தமிழ்நாட்டில் உள்ள ஊடகம் ஃபுல்லாகவே அவங்க கைப்பற்றின்னு ஒரு போலியான election முன்னால் எக்ஸிட் போல்னு சொல்லிட்டு காங்கிரஸுக்கு 131 இடம் தான் கொடுத்தாங்க. பிஜேபிக்கு வந்து 400 மேலே கொடுத்தாங்க. எல்லாமே ஒரு 3 சேனல் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 371 371 ஒரே சேனலில் கொடுத்துட்டு ஒரே இடத்த கொடுத்துட்டு காங்கிரஸுக்கு 131 கொடுத்து அதர்ஸுக்கு 47 கொடுத்தாங்க. இது மாதிரி ஒரு போலியான வந்து கட்டமைப்பு பிம்பத்தை உருவாக்கிட்டு மக்கள் மத்தியில் புகுத்தணும்னு நினைச்சாங்க. மக்கள் மனசுக்குள்ள புகுத்திட்டு ஒரு இந்த மாதிரி வெற்றியை உருவாக்கலாம்னு சொல்லிட்டு பிஜேபி முயற்சி செஞ்சுது. அந்த முயற்சியெல்லாம் வந்து மக்கள் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தவிடு பொடியாக்கி இருக்கிறாங்க. இந்த வாட்டி
நிதிஷும் சந்திரபாபு நாயுடு சேர்த்து கூட்டணி அமைச்சு பிஜேபி திருப்பி மூணாவது வாட்டி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆட்சி வந்துச்சுன்னா மோடி ஒன்றும் பண்ண முடியாது. இவர் பிரதமராக இருக்கணும். நாயுடு இல்லைன்னா நிதிஷ்குமார், இவங்க ரெண்டு பேரும் தான் பிரதமராக இருக்கணும். அப்படி பிரதமராக இருந்தா நான் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க மோடி பிரதமராக உட்கார விட மாட்டாங்க அவங்க ரெண்டு பேருமே.
ஏன்?
ஏன்னா அவர் வந்து இப்போ இவங்க இல்லாம ஒரு பண்ண முடியாது, ஆட்சியில் அமைய முடியாது. இவங்க ரெண்டு பேரும் இல்லாம ஆட்சியில் ஹரியானா ஏற முடியாது. இவர் தனியாக மெஜாரிட்டியில் 272 தான் தனியாக பண்ண முடியும். இவர் மெஜாரிட்டி இல்லை. அதனால வந்து இவர் என்ன கேட்பாரு, நாயுடு எனக்கு பிரதமர் பதவி கொடுன்னு கேட்பாரு. அவர் தர மாட்டாங்க. இவங்க வந்து காங்கிரஸ் கூட வந்தது தான் நல்லது, மோடி கூட போறது வேஸ்ட் தான்.
சரி.
ஆனா மோடி வந்து ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ எதுவுமே பண்ண முடியாது. அரசியல் அதிகாரத்தில் எதுவும் பண்ண முடியாது.
கொஞ்சம் மக்களுக்கு நல்லது கிடைக்கும். எப்படின்னு கேட்டா உள்ள உட்காந்து அதிகாரமா கேட்கறதுக்கு ஆள் இல்லாத போச்சு. இத்தனை வருஷமா எதிர்கட்சி இல்லாத போச்சு இல்ல, தனி மெஜாரிட்டி தானே அவங்க உட்காந்தாங்க. இப்ப ரெண்டுமே இழுபறி இருக்க, சந்திரபாபு நாயுடு எதிர்பார்க்கறாங்க ரெண்டு பேருமே. முன்னெல்லாம் நம்ம தமிழ்நாடு எதிர்பார்ப்பாங்க. அப்பெல்லாம் ஒரு காலத்துல வந்து தமிழ்நாடு தான் எம்ஜிஆர் எதிர்பார்ப்பாங்க, இந்திரா காந்தி அப்படி அவங்களே எதிர்பார்த்தாங்க. நம்ம தமிழ்நாடு சொன்னாதான் அங்க ஆட்சி அமையும். இப்போ அது போல சந்திரபாபு நாயுடு எதிர்பார்க்குறாங்க. அவர் யார் பக்கம் செய்வாரோ அவருக்கு தான் தெரியும்.
சரி, மூணாவது வாட்டி திருப்பி ஆட்சி அமைச்சிட்டாருன்னா மோடி என்ன எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்ல இல்ல, அவர் ஆட்சி அமைச்சா கூட நம்ம கேள்வி கேட்க ஆளுக்கிறாங்களா உள்ள, அதனால வந்து ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ
கேள்வி கேட்க ஆள் இல்லை தான் அவர் இஷ்டத்துக்கு ஆண்டாரு.
ஆ
இப்ப ஒண்ணும் இல்லை, நான் கொண்டாந்து மானியமா சிலிண்டர் பொம்பளைக்கு எல்லாம் குத்துறேன்னு சொல்லிட்டு யாரும் நீங்க விர வெட்ட வேணாம், புகை அமைக்க வேணாம் அப்படின்னு என்ன பண்ணாரு, கொண்டாந்து 1200 ரூபாயில விட்டாரு.
ம்
இப்ப கொண்டாந்துருவாரு, அதே 500 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு கொண்டாந்துருவாரு, சிலிண்டர்லாம் கொண்டாந்துருவாரு. மக்களுக்காக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி இருக்கிறாங்களே, கேள்வி கேட்பாங்க, நல்லா நல்லது நல்லது நடக்கும் எல்லாமே.
அவங்க பார்த்துக்குவாங்க. சரி
மோடி பிரதமர் முன்ன மாதிரிலாம் அவரால் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்
சும்மா அந்த பழைய மாதிரிலாம் வந்து எல்லாத்தையும் எதிர்ச்சது போக்கத்துல வந்து எல்லா சட்டத்தையும் வந்து பாஸ் பண்ண மாதிரிலாம் அவரால் பண்ண முடியாது. ஏன்னா இந்த வாட்டி தொங்கு சட்டசபை தான். எதுவாக இருந்தாலும் வந்து சந்திரபாபு நாயுடு ஒத்துக்கணும், நிதிஷ்குமார் ஒத்துக்கணும். நிதிஷ்குமார் ஒத்துக்க மாட்டான். இவர் இட ஒதுக்கீடு வானான்றாரு மோடி, அவன் வேணுன்றான் நிதிஷ்குமார்.
ம்
சந்திரபாபு நாயுடு இட ஒதுக்கீடு கொடுப்பேன்னு சொல்றாரு. அந்த மாதிரி இருக்க பட்சத்தில் அவரால் வந்து இனிமேல்ட்டு வந்து எந்த ஒரு இதையும் பாஸ் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க வந்து முட்டுக்கட்டையா இருப்பாங்க கண்டிப்பா. ஏன்னா அவங்களுடைய இப்போ சித்தாந்தம் வேற, சந்திரபாபு சித்தாந்தம் வேற, நிதிஷ்குமார் சித்தாந்தம் வேற, இவங்களது RSS சித்தாந்தம் வேற.
அதனால இது முன்னாடி வந்து அவர் பண்ண மாதிரி பண்ண முடியாது. ஏன்னா அப்போ வந்து 282 அடிச்சாங்க, 300 சில்லற அடிச்சாங்க தனி பெரும்பான்மையில. இந்த வாட்டி தொங்கு சட்டத்தினால அவர் வந்து போல்டா செய்ய முடியாது. அவருக்கு முகத்திலே தெரிஞ்சிச்சு. மோடி வந்து 8:30 மணி வரைக்கும் தன்னுடைய கட்சி ஆஃபீஸ் வரல. இதுக்கு முன்னாடி போன 2019 பார்த்தீங்கன்னா, 2014 பார்த்தீங்கன்னா ஒரு 12 மணிக்கு எல்லாமே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் பண்ணாங்க. 2019 மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், 12 மணிலாம் ரோட் ஷோ எல்லாம் பண்ணாங்க. இந்த வாட்டி அது மாதிரி பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணாங்க. ஆனால் பண்ண முடியல. காரணம் என்னன்னா தொங்கு சட்டம் அவங்களே தெரிஞ்சு போச்சு. நியாயப்படி பார்த்தா தெரிஞ்சு மோடியே தோத்துருப்பாருன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா 7வது சுற்று வரைக்கும் மோடி வந்து பின்தங்கி தான் இருந்தார். இதே எனக்கு வந்து நம்பிக்கை இல்லை அவர் ஜெயிச்சதுல.
சரி, மோடி வந்து போன வாட்டி 4 லட்சம் ஓட்டு ஜெயிச்சாரு. இந்த வாட்டி 1.5 லட்சம் ஓட்டு ஜெயிச்சிருக்காரு.
ஆமா, 1.5 லட்சம் தான் ஜெயிச்சாரு. பார்த்து அதுவும் பாத்தீங்கன்னா அவர் வந்து விஸ்வகுரு, அதுவும் கடவுளுடைய புள்ள.
எப்படி நினைக்கிறீங்க?
கடவுளுடைய புள்ள போயிட்டு வந்து இந்த மாதிரி சாதாரண மனுஷன் 4 லட்சத்து ஓட்டுல ஜெயிக்கிறார். rahul gandhi ஒரு தொகுதியிலையும் வயநாடுல 3 லட்சம் தொகுதியிலையும் ஜெயிக்கிறாரு. ஒரு கடவுளாகிறவர் வந்து வெறும் 1.5 லட்சம் ஓட்டுல தான் ஜெயிப்பார். அதுவும் 7 லட்சம் 7 வாட்டி 7 சுற்றுல வந்து பின்தங்கிறார் ஒரு கடவுள்.
பிஜேபி தொங்கு ஆட்சி தான் இப்போ வந்து தொங்குறாங்க. இப்போ எப்படின்னா இப்போ வந்து சந்திரபாபு நாயுடு எதிர்பார்க்குறாங்க, nitishkumar எதிர்பார்க்குறாங்க. இவங்கெல்லாம் வந்து அவங்க ஒரு டைட்டில் வைப்பாங்க இல்லையா, எனக்கு இது மாதிரி கொடுத்தா நான் வந்து உங்க கூட சேரும்னு சொல்லுவாங்க.
ம்.
அவங்க வந்து கேட்கும்போது துணை பிரதமர் கேட்பாங்க, ஒரு பெரிய போஸ்டிங் கேட்பாங்க. அது இவங்க ஒத்துப்பட்டா வந்து அப்படி வந்தால் கூட ரொம்ப நாள் நீடிக்க மாட்டாங்க.
சரி.
வேறு பிஜேபி வந்து ஆட்சி அமைச்சா கூட ரொம்ப நாள் நீடிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான்.
பிஜேபி வராதுங்க. அவங்க எதுவுமே எதுக்கும் நல்லது எதுவும் செய்யல. எதனா செஞ்சால் தானேங்க வரத்துக்கு. அவர் ஜெயிச்சாதான் செய்யணும்னாக்கா அப்படியேப்பட்ட தலைவரே தேவையில்லை. தலைவர்ன்றது வந்து தோத்தாலும் ஜெயிச்சாலும் அந்த இடத்துல நல்லது செஞ்சாதான் இது வந்து நல்ல பேர்.
கண்டிப்பாக ஆட்சி அமைச்சிருவாங்க.
ம்.
ஏன்னு கேட்டால் மோடி ஒழிக்கணுன்றதான் நிறைய பேருக்கு ஒரு ஒரு இது.
இல்ல, கண்டிப்பா ஆட்சி அப்படி அமைக்கலாம்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அமைக்கணும், அமைச்சு ஆகணும். அதை அமைச்சாதான் வந்து நம்ம மோடியை வந்து வீழ்த்த முடியும். அவருடைய இது வாரணாசிலே பாருங்க, அவர் என்ன தொகுதியிலே வந்து 4 சுற்றுல வந்து அவர் 6000 ஓட்டுல வந்து பின்னாடி இருந்தார்.
ம்.
எல்லாம் ஆள்லாம் மகிழ்ச்சியாக இருந்தாங்க மக்கள்லாம். நானும் டெய்லி போல டிவி பார்த்தேன், நேற்று போல டிவி பார்த்தேன். டிவியில் எந்திரிக்கவே இல்லை, நான் சாப்பிடவே இல்லை. முதல்ல காலை சாப்பிட்டு நான் சாப்பிடல, பண்ண முடியாத பழுத்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணான். நம்ம அப்படி இருக்கும்போது வந்து மோடியை ரொம்ப எதிர்க்காங்க எல்லாமே. ஏன்னா அவர் வந்து யாருக்கும் ஒன்றும் செய்யலைங்க.
ரைட்டு.
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வெறுப்பு மனப்பான்மை உண்டாகி போச்சு பிஜேபி மேலே.
போன வாட்டி 4.5 லட்சம் ஓட்டுல ஜெயிச்ச மோடி இப்போ 1.5 லட்சம் ஓட்டு வித்தியாசம் தான் ஜெயிச்சிருக்காரு.
அதுதான் சொல்ல வரேன் நான்.
எது காட்டுது?
அந்த அளவுக்கு வந்து வெறுப்பு உணர்ச்சி ஆகி போச்சு மக்களுக்கு.
ம்.
15 லட்சம் போறான்னு சொன்னீங்க பார்த்தீங்களா, ஒரு ரூபா போறாரா? நீங்க அதோட போட தேவையில்லை. மக்கள் நல்லா செய்றீங்களா? இப்போ தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு ஜிஎஸ்டி பணம் எவ்வளோ போகுது, எங்களுடைய பணம் அது.
ம்.
நீங்கள் சம்பாதிச்சு போடல, இங்கே வந்து யாரும் சம்பாதிச்சு போடல. நாங்கள் கொடுக்குற வரி பணம் தான் உங்களுக்கு அங்கே நீங்கள் ஜிஎஸ்டி போட்டு நீங்கள் அந்த பணத்தை வாங்கிட்டு போறீங்க. அதையாவது தமிழ்நாடு சிஎம் கேட்குறாங்கல்ல, அதாவது ஒழுங்கா தரணும் இல்லை. நீங்கள் ஜெயிச்ச தொகுதியில் மட்டும் நான்லாம் இப்போ ஒரு 25 பைசானா ஒரு ரூபா தரீங்கல்ல, நாங்கள் வந்து ஒரு ரூபா கொடுத்து நான் 25 பைசா தரீங்க எனக்கு.
ம்.
அப்போ எனக்கு வந்து ஆட்சி நடத்த முடியுமாங்க? இவங்க எவ்வளோ சமாளிப்பாங்க நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லுங்க பார்க்கலாம், கஷ்டம்.
சரி.
அதனால வந்து இப்போ காங்கிரஸ் வந்து அவங்க 2 பேருடைய ஆதரவில் ஜெயிச்சு வந்தாங்கனாக்கா கண்டிப்பாக காங்கிரஸ் ஆட்சி அமைச்சா அமோகமாக இருக்கும், நல்லா செய்வார். ஏன்னா rahul gandhi நல்லா செய்வார். அவர் சொன்னதை வந்து கண்டிப்பாக வந்து செய்யக்கூடாத அளவுக்கு பண்ண மாட்டார். அவர் நல்லா செய்வார். இப்போ நம்ம ஸ்டாலின் செய்யலையா? அது மாதிரி எல்லாமே வந்து இப்போ ஸ்டாலின் செய்வாதான் அவருக்கு வந்து இப்போ 40 40 40 அவர் என்ன சொன்னார் ஸ்டேஜ் ஓடும் பாருங்க, 40 நமதே நாளை நமதே. அது மாதிரி வந்து இப்போ அவரு நம்ம ராகுல் சொல்லியிருக்காரு, எல்லாமே நான் அவர் சொல்றக்கூடிய எல்லாமே நான் செய்வேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அது மாதிரி இவங்க ஆட்சி அம்சம் ஆனாக்கா கண்டிப்பாக மக்களோட மக்களாக அவர் வந்து எல்லாமே ஒத்துழைச்சு நல்லா பண்ணுவார். அது என்னுடைய கருத்தாக தான்.
சரிண்ணா. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட உத்தரப்பிரதேசத்திலேயே வந்து 40 சீட்டுகள் வந்து இந்தியா கூட்டணி வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க? இந்த மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
அதான் காங்கிரஸ் தானே, அதான் இந்தியா கூட்டணி தான் வந்திருக்கு. அதான் மோடியை வேணாங்கிறாங்க, மோடியை மக்கள் இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கு தான் கை இருக்கு. நாயுடு, சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் ரெண்டு பேர் தான் இருக்கு. அவங்க ஆட்சி அதிகாரம் யாரு பிரதமர் இருக்கணும், அவங்க ரெண்டு பேர் தான் இப்போ முடிவு எடுக்கணும். அது என்னன்னு ரிசல்ட் தான் தெரியும் அவங்க பார்த்து மீட்டிங்.
ராமர் கோயில் தான் பெரிய விஷயம் பேசிட்டு இருந்தாங்க. ராமர் கோயில் அஞ்சிருந்த ஃபைசலாபாத் தொகுதியிலே பிஜேபி தோத்துருக்கு. அது எப்படி பாக்குறீங்க?
அதான் நடிக்கிற நடிப்பு நாடகம் போறாரு. இந்துக்கள் நாங்க தான் போட்டு கோயில் கட்டி ஓட்டு போறாங்க போட்டு இது பண்ணாரு. ஆனா அங்க இருக்கிற இந்துக்களே ஓட்டு போடல மோடிக்கு. அங்க இருக்கிற இந்துக்களே மக்கள் ஓட்டு போடல. வாரணாசிலையும் அதே மாதிரி தான் இந்துக்கள் இது பண்ணாரு. அங்க இருக்கிற இந்து மக்களும் ஓட்டு போடல மோடிக்கு. எல்லாம் காங்கிரஸ் தான் ஓட்டு போட்டாங்க, இந்திய கூட்டணி தான் ஓட்டு போட்டாங்க. அதாவது மக்கள் இருக்கிறாரு, முஸ்லீமையும் இருக்கிறாரு, கிறிஸ்துவரையும் இருக்கிறாரு, இந்துக்களையும் இருக்கிறாரு. அவரு இந்துக்களுக்கும் செய்யல, முஸ்லீம்களுக்கும் செய்யல, கிறிஸ்துவுக்கும் செய்யல. அதெல்லாம் வந்து இவர் வந்து இப்போ ஓட்டு வந்து 240 தான் வாங்கிறாரு. எம்பி சீட்டு 240 தான். பெரும்பான்மையில் 272 வரணும். இவர் ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இந்தியா வந்து சொல்லிக்கிட்டுலாம் இது பண்ண முடியாது. நான் அதை செய்வேன் அதை செய்யணும், யாரும் இவங்க விட மாட்டாங்க. ரெண்டு பேருமே எங்களை கேட்டு தான் செய்யணும். எதை சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இவங்க ரெண்டு பத்தியும் கேட்டு ஒன்றும் செய்யணும், ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இங்கே 40 நாங்கள் வந்துட்டோம். 40 தொகுதி இந்தியா கூட்டணி வந்துருச்சு. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் என்ன அப்படின்னு.
ராமர் கோயில் அமைந்த ஃபைசாபாத் தொகுதியிலே பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் கட்சியினுடைய வேட்பாளர் வந்து கிட்டத்தட்ட 66 ஓட்டு லீடிங்ல வின் பண்ணியிருக்காரு. அப்ப என்ன நீங்களே பாருங்க, நான் ராமர் கோயில் வச்சு தான் நாங்கள் இது பண்றோம் அது பண்றோம் என்னென்னோ பண்ணி பார்த்தாங்க, ஒண்ணுமே வேலை ஆகல. அதான் தெரிஞ்சு பண்ண கதை. மோடி மூஞ்சே எனக்கு சரியில்லை. அது வந்து எனக்கு தெரிஞ்சு கூட தோத்துருப்பாங்கன்னா எனக்கு திருப்பியும் மறு வாக்குப்பதிவு நிறைய இடத்துல பண்ணா பிஜேபி தோத்துக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. நிறைய இடத்துல வந்து சொற்ப ஓட்டுலாம் வின் பண்ணிக்கிறாங்க. மறு கவுண்டிங் இது பண்ணணும். போனா போது நம்ம தான் சொல்லிட்டாரு, நீங்களும் அந்த செலவு ஏற்றுன்னு சொல்லிட்டு நம்மள கூட அந்த செலவு ஏற்றுட்டு என்னென்ன தான் ரொம்ப கம்மியான ஓட்டு 1000 ஓட்டு 1500 ஓட்டுலாம் மீண்டும் மறுவாக்குப்பதிவு பண்ணணும்னு வச்சுங்களேன், கண்டிப்பா பிஜேபி தோத்துக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாருன்னா கிட்டத்தட்ட 2 மணி நேரத்துக்கு மேல தாமதமா வந்து பண்ணிருக்காங்கன்னு சொல்ற கவுண்டிங்க. ஏன்னா முதல்ல பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் தான் லீடிங்ல இருந்துச்சு. ஆனா பாத்தீங்கன்னு வச்சீங்கன்னா அப்புறம் படிப்படியா வந்து மாத்தி மாத்தி காட்டுறாங்க. அதனால இது வந்து திட்டமிட்ட இதுதான். IS வர 150 IS வர சந்திச்சுக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் வந்து ஃபோர்ஸ் எல்லா ஃபோர்ஸும் கையில வச்சிருக்காங்க. போலீஸு, ராணுவ ஃபோர்ஸ் இதெல்லாம் கையில வச்சு நீ இவ்வளோ மீடியா எல்லாம் பண்ணியே உன்னால வந்து தனி பெருமான் வர முடியலனால நீ தோத்துட்டு தான் அதான் இது அறிவிப்பு. எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு தெரியாதவங்க இடி அவங்க கையில, சிபிஐ அவங்க கையில, ராணுவம் அவங்க கையில, எல்லாமே கையில வச்சு மீடியா ஃபுல்லா கையில வச்சு பாருங்க. மக்கள் பொது மத்தியில டிவிலேயே அழுது இல்ல அவருடைய தப்பு அவர் உணர்ந்துட்டாரு. ஏன்னா எல்லாமே போலியான கொடுத்தாங்கல்ல, அதெல்லாமே இப்போ இதுவா தெரிஞ்சு போச்சு இல்ல. மோடி பிம்பன்றது கிடையாது, அவ்வளவுதான். மோடி பிம்பம் மக்களுக்கான வெற்றிங்க இது, ஜனநாயகத்துக்கான வெற்றிங்க இது.
அவர் சொன்னதை செஞ்சுட்டாரு. 4ம் நமதே 40 நமதேன்னு ஸ்டாலின் சொன்னது. இன்னொரு இது விஷயம் என்னன்னா, திருமாவளவன் வந்து அவரும் சொல்லிருக்காரு. இவங்க என்ன சொன்னாங்க, பிஜேபி வந்து 1-2 இடம் அவங்கள வந்து பிடிக்கிறது பெரிய விஷயம். இருக்கிறதையே காப்பாற்றணும், அதுக்கே அவங்களால முடியல. அவங்க என்ன சொல்றாங்க, இருக்கிற கட்சியை அவ்வளோ பெரிய கட்சி திமுகவே இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்க சவால் விட்டாங்க. இது மக்களுக்கு வந்து ஒரு எவ்வளோ ஒரு வெறுப்பு தெரியுமா? அதனாலதான் அவங்க ஓட்டு எல்லாமே வந்து திமுக தான் போட்டாங்க. ஏன் சொல்றேன்னா, வெளி மாநிலத்துல வந்து இப்போ அமித்ஷா பேசும்போது நம்ம வந்து பார்த்துருக்கலாம்.
சரி.
ஒடிசாக்காரன்ல வந்து அங்கே தமிழன் வந்து ஆளுமா போகணுமான்னு அங்கே பேசும்போது நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்பாங்க. அப்படிங்கும்போது இங்கே தமிழ்நாட்டுக்காரன் ஆளாம அவங்க ஆளை விட்டுருவாங்களா?
ம் ம்
மக்களுக்கு தெரியும் எப்படின்னு.
சரி, இந்தியா முழுக்கவே பிஜேபி வந்து வேறு பரப்பி இருக்கு. இப்போ கேரளாவிலேயே ஒரு தொகுதி பிடிச்சிட்டாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான், தமிழ்நாட்டிலேயே பஞ்சாப் மட்டும் தான் ஒரு தொகுதி கூட ஜெயிக்கலன்ற காரணம் இருக்கு. எல்லாம் வியந்து பக்கத்துலன்னா மிகப்பெரிய மாநிலமான தமிழ்நாட்டில் பிஜேபி கால் ஊன்ற முடியல அப்படின்ற விஷயத்தை வியப்பா பாக்குறாங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நானும் வியப்பாக தான் பார்க்குறேன். ஏன் அப்படி சொல்றேன்னா, ராதாகிருஷ்ணன் அவர் வந்து ஒரு பெரிய, அவர் வாஜ்பாய் காலத்தில் இருக்கும்போது அவங்க வந்து நல்லது பண்ணதுனால தான் அவங்களுக்கு ஒரு இடம் கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணாங்க.
ம் ம்
ஆனால் இப்போ உள்ளவங்க இங்கே உள்ள ஆளுங்களோட தமிழ்நாட்டோட சூழ்நிலையை புரிஞ்சிக்காம அவங்க என்ன எதிர்த்து பேசுனாங்க. எப்படி பேசுனாங்கன்னா, ஒரு வெள்ள நிவாரணம் புயல் வரும்போது பணம் கொடுக்கறதுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணாம ஆளுங்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அதோட வெறுப்புணர்ச்சி தான் அவங்கள வந்து இந்த வாட்டி அவங்களை சுத்தமாக வர விடாம ஆக்குனது.
ரைட்டு. பிஜேபி நம்ம உத்தரப்பிரதேசத்துல அங்க வந்து பாதிக்கு பாதி தோத்து போயிருக்காங்க. இது எப்படி இந்த பெரிய மாற்றத்தை எப்படி பாக்குறீங்க?
அவங்களும் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இங்க தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வடக்குல தான் ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கிறாங்க, உத்தரப்பிரதேச மக்கள்லாம் மோசம் அப்படின்னு தான் பேசிட்டு இருப்பாங்க. இப்போ அதுல ஒரு மாற்றம் தெரிஞ்சிருக்கு.
என்னை பொறுத்தளவுக்கு ஓரளவுக்கு இப்போ வந்து அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். வேலைவாய்ப்பின்மை, படிப்பறிவு கொஞ்சம் அதிகமாக இப்போதான் அவங்களுக்கு ஓரளவுக்கு கிடைக்குது அப்படின்றது. அவங்க என்ன இப்போ சொன்னாங்கன்னா, அவங்க பசங்க குழந்தை குட்டி ஃபேமிலியேருந்து அங்கே வரும்போது அவங்க ஊரை காலி பண்ணி வந்து இங்கே வந்து எல்லாம் ஒரு குழுமா இருக்காங்க போறாங்க. படிப்பறிவு ரொம்ப கம்மியாக இருக்கு அவங்களுக்கு. இப்போ ஓரளவுக்கு அந்த நாலேஜுகள் வளர வளர இப்போ அவங்க ஓரளவுக்கு திருந்துறாங்கன்றது எனக்கு தெரியுது.
உங்ககிட்ட இருக்கிற எதிர்பார்ப்பு என்னன்னா, யாரு ஆட்சி அமைக்க நினைக்கிறீங்க?
ஆட்சி யார் அமைக்க நினைக்கும் போது பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்க தான் வந்து ஓரளவுக்கு ஜெயிச்சிட்டாங்க. இப்போ வந்து அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. இப்போ அவங்க கட்சியிலே வந்து ஒரு உள்பூசல் நடந்திருக்குது. அது என்னன்னா, மறுபடியும் நரேந்திர மோடியை பிரதமர் ஆக்கக்கூடாது அப்படின்னு ஒரு உள்குள்ளே ஒரு பூசல் நடக்குது. அது 100க்கு 100 உண்மையான சந்தோஷப்படுவேன்.
சரி.
அதான் வெறுப்புணர்வு ஆகி போச்சு மக்கள்கிட்ட வந்து பிஜேபி மேலே வெறுப்புணர்வு ஆகி போச்சு.
ம்
ஏன்னா பண்ணுறது யாருமே சரி கிடையாது.
ம்
இப்போ இதை கேட்குறீங்க, பேச நான் பேசுகிறேன், நீ பேசுறீங்க அந்த மாதிரி இது வரைக்கும் பேசுறீங்களா நீங்கள்?
ரைட்டு.
இப்போ நீ யாரும் யாரும் தெரியாது. ஒரு மைக் கொண்டு வந்து ஏங்க பேசுறாருன்றீங்க. நம்ம தப்பாக பேசலை, இருக்க உண்மையை சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம் ம்
ஒரு யூடியூப்ல வந்து கேட்கும்போது நான் ஒரு உண்மை அதை மாதிரி நீங்கள் பேசணும்ல, பேச மாட்டீங்களே, ஏன் காரணம் என்ன சொல்லுங்க போல.
ம் ம்
அதுதான் வந்து இது. இப்போ rahul gandhi பேசுகிறா இல்லையா, இவங்க பிரியா காந்தி பேசுகிறாங்க இல்லையா, சோனியா காந்தி பேசுகிறாங்க இல்லையா, அதை மாதிரி எவ்வளோ இப்போ இவர் கார்கே பேசுகிறாங்க இல்லையா, அதை மாதிரி அவங்க ஆளெல்லாம் நிறைய இப்போ முதலமைச்சர் பேசுகிறாரு, எல்லாமே பேச நீங்க முடியா பேச மாட்டேற, நீ பாராளுமன்றம் வர மாட்டேன்றியே, காரணம் என்ன?
பிரஸ் மீட்ல பேசுறாங்க. ம் ம்.
அதான் உண்மைதான்.